කොහොම පැත්තට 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 ඔතන යන්න ඉඩ දෙන්න වාහනේට කරන්න එපා. කරන්න එපා. නවත්ත ගන්න එපා. ඔය අයින් වෙන්න.
கொழும்பு விஜயராம வீதியில் உள்ள முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் உத்தியோகபூர்வ இல்லத்திற்கு இன்று காலை முதல் அரசியல்வாதிகள் மற்றும் ராஜதந்திரிகள் சென்று வருகின்றனர். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச இன்று உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து வெளியேற உள்ளதாக வெளியான செய்திகளை அடுத்து இவர்கள் அங்கு சென்றுள்ளனர். ஜனாதிபதிகள் உரிமைகள் ரத்து செய்தல் சட்டம் என்ற புதிய சட்டத்தின் விதிகளின்படி முன்னாள் ஜனாதிபதிகள் அரசு வழங்கிய உத்தியோகபூர்வ இல்லங்களை அரசாங்கத்திடம் மீள வழங்க வேண்டும். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச நீண்ட காலமாக உத்தியோகபூர்வ இல்லத்திலேயே வசித்து வருகின்றார். ஆனால் நேற்று நிறைவேற்றப்பட்ட சட்டத்தின் கீழ் அவருக்கு இனி அந்த உரிமை கிடைக்காது. அதனால் அவர் வீட்டை விட்டு வெளியேற முடிவெடுத்துள்ளதாகவும் இன்று அவர் வெளியேறுவார் என்றும் தகவல்கள் வெளியாகியுள்ள சூழலில் அரசியல்வாதிகளும் ராஜதந்திரிகளும் அவரை சந்தித்து நலம் விசாரித்து வருவதாக தெரிய வருகிறது.
සර් සර් මොකද වචන අපිට මාධ්‍යට සර් මොකද්ද කියන්න තියෙන්නේ?
මොනවද කියන්න තියෙන්නේ? අපි යන්න කිව්වා අපි යනවා.
ඈ?
ජනාධිපතිතුමා ආයෙ එනවද?
සර් ඉදිරි දේශපාලන වැඩ කටයුතු කොහොමද?
ඒවා කරනවා, ඒවා කරනවා. දේශපාලන අතාරින්නේ නෑ.
හරි හරි දැන් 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 පොඩ්ඩක් ඉඳ දැන් පොඩ්ඩක් ඉඳ.
මේක සාධාරණයිද? මේක සාධාරණයිද? ඔබතුමා එකඟද මේ වැඩේට?
හරි ඇති දැන්.
ඔබතුමා එකඟද? ඔබතුමා එකඟද? ඔබතුමා එකඟද?
ගන්න ගන්න ගන්න. ඉරේ.
ජනාධිපතිතුමා ඔබතුමා එකඟද? ඔබතුමා එකඟද?
ගන්න ගන්න.